திமுகவின் முக்கிய பிரமுகர்களின் இடங்களில் வருமான வரித்துறை சோதனை அதிரடியாக நடைபெற்றதை அடுத்து மக்களவை துணை சபாநாயகரும் கரூர் மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளருமான தம்பிதுரைக்கு தொடர்புள்ள இடங்களில் வருமான வரித்துறை ரெய்டு நடத்தப்பட்டுள்ளதால் பெரும் சிக்கலில் மாட்டியுள்ளார். வருமான வரித்துறை அதிகாரிகளும் தேர்தல் அதிகாரிகளும் ஆளும் கட்சி பிரமுகர்களை மட்டும் கண்டுகொள்வதில்லை என்று எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்த நிலையில் கரூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறை திடீர் ரெய்டு நடத்தியுள்ளது. இந்த ரெய்டு கரூர் மாவட்ட திமுக பொறுப்பாளரான செந்தில் பாலாஜியை குறிவைத்து நடத்தப்படுவதாக முதலில் தகவல் கசிந்தது. ஆனால் பிறகுதான் தெரிந்தது இந்த ரெய்டு செந்தில் பாலாஜியை குறிவைத்து நடத்தப்படவில்லை, அதிமுகவின் தம்பிதுரைக்கு வைக்கப்பட்ட குறி என்று. நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டரான நாமக்கல் மாவட்டம் நடுக்கோம்பை பகுதியைச் சேர்ந்த தம்பிதுரையின் நெருங்கிய நண்பரான பி எஸ் கே பெரியசாமி, அவரது மகன்கள் அருண்குமார், அசோக்குமார் ஆகியோரின் வீடுகள், அலுவலகங்கள், பொறியியல் கல்லூரி, நூற்பாலை என பதினெட்டு இடங்களில் வருமான வரித்துறையினர் ஒரே நேரத்தில் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். இதில் கணக்கில் வராத கட்டுக்கட்டாக இருந்த பதினாலு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் பணம், ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுக்கட்டாக பணம் சிக்கிய இடங்கள் அனைத்துமே தம்பிதுரைக்கு மிகவும் நெருக்கமான அதிமுக நிர்வாகிகளுக்கு சொந்தமான இடங்கள். இவர்கள் அனைவரும் தம்பிதுரைக்காக முன்னின்று தேர்தல் வேலைகள் செய்து வருபவர்கள். தேர்தல் செலவிற்காக அவர் அதிமுக நிர்வாகிகளிடம் கொடுத்து வைத்திருந்த பணத்தை தான் வருமான வரித்துறை மொத்தமாக அள்ளிச் சென்றுள்ளது. இதனால் மேற்கொண்டு எங்கும் பணத்தை கொண்டு சேர்க்க முடியாத சூழலில் தவித்து வரும் தம்பிதுரை சோதனை செய்யப்பட்ட இடங்களில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் ஆதாரத்துடன் தனது வீட்டிலும் ரெய்டு நடத்தப்படவிருக்கிறது என்கிற தகவலை கேட்டு அரண்டு போயிருக்கிறார். இதையடுத்து உடனடியாக எடப்பாடியை தொடர்பு கொண்டுள்ளார் தம்பிதுரை. ஆனால் இந்த விவகாரத்தில் தற்போதைய சூழலில் முதலமைச்சராக தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று எடப்பாடி சொல்லிவிட்டதாக கூறுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள தனது தொடர்புகள் மூலம் வருமான வரித்துறை நெருக்கடியை சமாளிக்க தம்பிதுரை முயற்சி மேற்கொண்டுள்ளார். ஆனால் டெல்லி தரப்பும் கூட தம்பிதுரைக்கு உதவ தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. தேர்தல் அறிவிப்பிற்கு முன்பு வரை மோடியையும் பாஜக அரசையும் கடுமையாக விமர்சித்து வந்த தம்பிதுரை பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டாம் என்று தலைமையிடம் தொடர்ந்து வலியுறுத்தியும் வந்தவர் என்கிற காரணத்தினால்தான் தம்பிதுரைக்கு வருமான வரித்துறை மூலம் நெருக்கடி கொடுக்கப்படுவதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.